எங்கள் வீட்டில் ஒரு லூஸு எப்படி மேக்கப் பண்ணிகிட்டு இருக்குதுன்னு பாரு.
சரி, நான் தண்ணி குளிச்சுட்டு இருக்கிற வேலைக்கு போகிறதுக்கு.
எங்கள் வீட்டில் ஒரு லூஸு பாருங்கள் எப்படி மேக்கப் பண்ணிகிட்ருக்கு.
ஆ சரி, போயிட்டு வந்து ஃபோன் பண்ணு நைட்டு.
நான் என்ன சொன்ன, நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற?
சரி,
பண்ணித்தலையா? உன்னையெல்லாம் ஒரு வேலை சொன்னா நீ
உன் மூஞ்சி தான் பார்க்குறதுக்கு பேய் மாதிரியே இருக்குது. என்னை பார்த்து பண்ண தெரியலையான்னு கேட்குறா.
அதுக்குன்னு எவ்வளோ நேரம் வெளியே நின்றுட்டு இருக்கட்டுமா?
ஆ
ஒன்று சொன்னா கேட்கறது. இப்போ சார்ஜர் போட்டு போ போனேன்.
நான் போட மாட்டேன், எனக்கு தெரியாது.
இப்போ வாய் பேசுறீ, சார்ஜர் போட தெரியாதே.
எனக்கு தெரியாதுன்னு தெரியாது.
அப்படிங்கப்பா. சரண்யா எங்கே இங்கே வா சரண்யா, உன் மூஞ்சியை காமி சரண்யா. டேங்கப்பா, இப்போ தான் அழகாக இருக்கிற.
இப்போதான் அழகா இருக்கு. அப்ப இப்படியே
ஏயாட்டு இருக்குது, அழகா இருக்குது.
ஆமாம்.
போகட்டுமா கடைக்கு?
ஆ அப்படியேப்பா.
ஐயோ, அப்பெல்லாம் உள்ளே போ, எனக்கு பயமாக இருக்குது.
ம் ம் உங்கள் அம்மாவுக்கு பேய் ஓட்டணும்.
மா நவுரு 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 அந்தாங்க.
போயிட்டியா?
ஏ நீயே தூக்கிட்டு போகிறா?
உன்னை ஒரு வேலை வச்சா நீ என்னை தான் வாங்கணும்.
தலை மேலே தூக்கி வச்சுட்டு போகலாம்ல, சிட்டாலங்க தூக்கிட்டு போகிற மாதிரி.
யாரு?
ஆமாம், குடி தண்ணி தலைமையில தூக்கி வச்சுட்டு போதும்.
ஏய் இங்க வா. பாத்ரூம் போனது யாரு? மண்ணு மண்ணா மண்ணு மண்ணா இருக்குது.
அதே தான் அதே தான் பிடிச்சிக்க.
நான் எப்போ போனாலும் போவே இல்லை.
ஒரு டைம் சொன்னா உனக்கு காதுலயே கே போட்டுக்க மாட்டேன். நீ ஏன் என்ன என்னத்த டெய்லி என்கிட்ட திட்டு வாங்கிட்டே இருக்கணும் உனக்கு.
என்னத்தா இப்போ என்ன பண்ணுற?
அதே தான் பிடிச்சிக்க.
டெய்லி கழுவி விட்டுட்டே இருக்கிற பாத்ரூம்.
ஏ நீ தான் கழுவணும், நான் யார் கழுவா? நானாக கழுவுவேன்? ஆ
மா நீ என்னம்மா வீட்டுல இருந்துட்டு வேலை பண்றீங்களா? ஒட்டுற அப்படி அப்படியே இருக்குது.
ஏன் நீ அடிச்சு விட்றது? உனக்கு என்ன வேலை?
ஏன் ஏன் நீ இப்போ ஒன்பது மணி வே ஆறு மணி வேலைக்கு போறீ, அஞ்சு மணிக்கு தண்ணி ஊற்றும் போது எடுத்து சுத்தம் பண்ண மாட்டேன். அப்படி எப்படி பாத்ரூம் உக்காரு, தண்ணி கூட ஊற்றாம வந்துடுற.
யார் என்ன என் மேலே சொல்கிற?
பல்பொடி இருக்குதா?
பாடுறா.
பல்பொடி இருந்தா கொஞ்சம் கூட.
அதாங்க இல்லை உள்ள பாரு, கீழே இங்கே பார்த்தா
பேஸ்ட் தீர்ந்தா நானே கடையில வாங்கிட்டு வந்தா தான்.
ஏன் நீ சொல்கிறது? நான் நீயே ரெண்டு நாளுக்கு ஒரு டைம் தான் பல்லே விளக்குற.
ஆமா, உன்ன மாதிரியா? உன்ன மாதிரி மோசம் கிடையாது.
ஆ என்ன மாதிரி மோசமாலாம் ஒன்றும் இல்லை.
ஆ
நீ தான் பல் வளர்க்குறதே இல்லை, என்ன சொல்லிகிட்டு இருக்கிற?
பேச இதுங்க பல்பொடி.
பல் போடல எனக்கு தெரியாது சரண்யா, அவங்க அம்மாவை கேளு.
ஆ நீ விளக்கணா தானே உனக்கு தெரியும். சொல்லு.
நானால வளர்க்கிறேன் ஆறு மணிக்கு எந்திரிச்சு.
சரி, கொஞ்சம் காஞ்சிருச்சா?
ம் என்ன காயணும்? ஃபேன் போட்டு விட்டா எல்லாம் இல்லை.
ஐயோ வேண்டாம் சாமி, குளிருது.
நான்
எனக்கு தான் எனக்கு தான் கண்ணு தெரியுது, உங்களுக்கு ரெண்டு பேருக்குமே தெரியல.
அங்கேயே ஏமா அங்கேயே இருந்தாலும் இருந்து நீ எதுக்குள்ள?
ஆ நான் கீழே உள்ளி போறியா? கீழே காத்தாடி தெரியல.
எதுக்கு இப்படி சண்டை போடுறீங்க சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம்? பைத்தியமாட்டம்.
அது ஏன் ஆஃப் பண்ண? எனக்கு அங்கே பாத்ரூம்குள்ள போகணும் நானு. இதெல்லாம் உன் வேலை தானா? குளிக்கும்போது ஆஃப் பண்ணி விட்டுற. கையை வச்சுட்டு கம்முனே இருக்க மாட்டேன்.
தெரிஞ்சிருச்சா? இப்போதான் காஞ்சனா படத்தில் வர மாதிரி இருக்கிற மஞ்சள் தடவிட்டு.
ஏய் வாடி வா.
அவளுக்கு விஷம் பிடிச்சிக்கிச்சு. காலையிலே தாள் போட்டு
ஐயோ பூந்து போய் சக்கரை கடியில் சக்கம் கடியில் போய் நின்னுக்குச்சு.
சன்னியா தா இப்படி எடுத்து, தா இப்படி எடுத்து, ஐயோ இந்த இந்த கையில் தான் பின்னாடி இப்படி சுரண்டிட்டு இருந்தேன்.
எப்படிதான் விளக்குறது வலி கூட. சீ பாருமா என்ன சொல்லிட்டு இருக்கிறான்னு.
என்னவா
எங்க பின்னாடி? புஜிமா பின்னாடியா?
ஆ பிஜிமா சூத்து கழுவி விட்டேன்.
சீ என்னென்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமா அது அது உருப்படியா ஒரு வேலை பண்ணிருக்கியா இருக்குது.
அதுக்கு தண்ணி ஊற்றி விட்டேன்.
தண்ணி போகும்போது சொசைட்டி திறந்தே இருந்துச்சே.
ம்
ஆ ஆ திறந்தா இருந்துச்சு.
சொசைட்டு
திறந்துல்லாமல் எப்படி நான் பால் வாங்கிட்டு வருவேன்? எரும மாடு உனக்கு தெரியாத.
அது போய்
மா அதை விட எப்போ உங்க உங்க வீட்டுக்காரர் பார்க்க போற?
எனக்கு அமைதி பாரு, அத்தை அமைதி பாரு எப்படின்னு லூசு பிடிச்ச மாதிரி. என்னது
அவங்க ஆத்துக்காரர் எப்ப பார்க்க போறாருன்னு கேட்டேன்.
அவங்க ஆற்றுக்காரர் ஜீக்கத்தில் படுத்துருக்கும் போது தான் பார்க்குற முடியும், படம் பார்க்க முடியாது.
ஏமா
போனா பண்ணி இருக்கிறேன்.
இன்னைக்கா?
ம்
இன்னைக்கெல்லாம் போவாத.
ஆ போன மண்டை போக
பின்ன இன்னைக்கு போய் பார்க்க முடியுமா?
ஆக முடியும்.
ஏமா ரொம்ப சீரியஸா?
சீரியஸ் எல்லாம் நல்லா தான் நடந்துட்டு இருக்குதாம்மா.
ஏ நல்லா இருக்கிறானாமா,
சத்தியமா நல்லா இருக்குது. என்னம்மா சொன்னாங்க அவங்க?
நல்லா தான் இருக்குதா சத்தியமா. மாமா வீட்டு வாசல்ல அந்த பில்லு கில்லெல்லாம் செதுக்கிட்டா உன் மாமா ஒரு கோட்டை எடுத்துட்டு வந்து கொடுக்குறா.
ம்
சாயங்காலம் சாயங்காலம் குட்டியுமே தான் எங்கிட்ட சொல்லிக்கிட்டு சிரிச்சு திரும்ப தம்பி வீட்டு வெளியே போய் உக்காந்துக்கிறான்.
யாரு அப்பாவா?
ஆ அந்த வாசல் முச்சூடு பில்லு இருக்குதுல்ல, வேலை செதுக்கிது எல்லாம் செதுக்கி செதுக்கி விட்டுட்டு இருக்கிறான் நைட்டா.
அப்புறம் எப்படி நீ வந்து அப்படி சொன்ன?
அவ வந்தா அப்புறம் அழுத, ஏன் பார்க்கறது கூட வரல அப்படின்னு.
ஆனா இப்ப நல்லா பிள்ளைல நான் அதுவும் பாத்தியா உனக்கு எப்படி வந்து இதே இருக்குதுன்னு.
ஆ
அது உங்க தம்பி வீட்டுக்கிட்டயே போய் புல்லு சரி சுத்தம் பண்ணிக்கிட்ட.
ஆ அங்கே போய் போய் உக்காந்துட்டு உக்காந்துட்டு கலக்கத்தில் செதுக்கி விட்டுட்டு இருக்கிறான்.
ம்
அவன் பாவம்னு சொல்லி ஒன்று ஒன்று எடுத்துட்டு வந்து கொடுக்குறான்.
பின்ன என்ன என்ன பண்றது? எல்லாம் பண்ற தப்பு தான். நீ எல்லாம் இப்போ ஒழுங்கா இருந்திருந்தா உன்னை விட்டுட்டு போயிருக்குமா?
ஆமாம்,
ம் எங்கள் அம்மா என்ன என்ன பண்ணுச்சு? தலையில் நடிச்சு யார் யாரையோ கூ கூ யாரையோ கூட்டிகிட்டு ஓடி போயிருச்சா?
உங்களை பெற்று விட்டு நான் ஓடி போயிட்டான். ஆ அதான் பெற்று விட்டுட்டு
சும்மா சொன்னேன்.
என்ன சும்மா சொன்ன?
மூணு பிள்ளைங்களை பெற்று விட்டுட்டு
நான் இவ்வளோ வயசுல இருக்கும்போது சொல்றது கேள.
நீ சின்ன வயசுலேருந்து உங்கள் அம்மா உங்களெல்லாம் ஒழுங்காக பார்த்துக்கிட்டு இருக்குது. என் தலையில் கட்டி வச்சிருச்சு. ஆ
உன் தலையில கட்டி வச்சுட்ட, நீ தான் என் தலையில கட்டி வச்சாங்க.
ஏன் உன் தலையில் அந்த பிள்ளைங்க கை கால் மொண்டியா கட்டி வச்சுட்டாங்க. நீ சம்பாரிச்சு எங்களுக்கு போடுற.
ஏ நான் ஒண்ணு சொல்றது கேளு. காட்டு. எங்க அப்பா நான் சோடு இருக்கும்போதே
ம்
ஆனால் நல்லா பிள்ளைங்களெல்லாம் நல்லா பார்த்துட்டான் கண்ணு.
எங்க இன்னொரு அம்மா கூட அங்க அவங்க வீட்டுக்கு அவங்க வீட்லயே தான் இருக்கு, எங்களை பார்க்கவே வராது.
எங்கே இருக்கும்?
ஆ இன்னொரு பொண்டாட்டி கூட
இன்னொரு பொண்டாட்டி
உங்களை பார்க்குறதுக்கே வராது.
அது பயந்துக்கிட்டு தான் வருவான்,
பார்க்கவே வராது.
இப்போ
தைரியமாக வருவான்.
எல்லாமே எங்க அக்கா தான் எங்களை பார்த்துக்கிச்சு. வேலைக்கு போய் காசு எல்லாம் குடும்ப செலவுக்கு எல்லாமே ஒரு துணி கூட எடுத்து கொடுத்ததில்ல.
ம் ம் உங்கள் அக்காவும் உங்கள் மாமாவும்.
எங்க அப்ப எங்க அக்காவுக்கு மாமா கல்யாணம் ஆகல.
ஆமாம்,
ம்
அப்புறம் இப்பதானே அப்புறம் நான் கொஞ்சம் பெருசாக ஆக தானே கல்யாணம் ஆச்சு. ஒரு ப எனக்கு பதினாறு வயசு இருக்கு. அப்பதான் எங்க அக்கா கல்யாணம் ஆச்சு.
ம்
ஆ பேச கூட பேசாது.
பயந்துக்கிட்டு போவான் பொண்டாட்டிக்கு.
ஆ
பொண்டாட்டிக்கு அவ்வளோ பயந்துட்டு இருந்துச்சு. இப்ப இப்ப அன்னைக்கு போன் பண்ணி எங்க அம்மா கிட்ட பாரு எப்படி பேசுது.
இப்போ வந்து ம் ம் மொதல் பொண்டாட்டி வந்து பார்க்க மாட்டேங்குது அப்படின்னு.
ஆ மொத பொண்டாட்டி பார்க்க மாட்டேங்குதுன்ட்டு இல்ல, வந்து ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிற, வந்துரு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கேக்குது.
அப்போ ம் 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 இப்போ வந்து என்ன பிரயோஜனம் ஆமாம்?
இப்ப போனா எங்க அம்மா விட்டுருவனா?
ம் இத்தனை வருஷம் இத்தனை வருஷம் கண்ணுக்கு தெரியலையாம்மா உங்கள் அப்பாவுக்கு?
ஆ ஆ
உங்கள் அப்பா ஒரு லூஸ் பிடிச்சி மொன்ன
அதுதான். அப்புறம் இப்ப விட்டுனா அதுதான் ச செத்தா சாவட்டுன்னு சொல்லிட்டு தான் போலான்னு இருந்தோம். என்ன பண்றது, சரி பெத்துருச்சுன்னு ஒரு பாவ புண்ணியத்துக்கு தான் அடுத்த வாரம் போய் பார்த்துட்டு வரலான்னு.
போயிட்டு அதே தான் அவன் இது அவனோட போகட்டும்.
ஒரு எட்டு பார்த்துட்டு வரலாம், அதோட சரி.
என்ன
ம்
ம்
ஆ ஒரு எட்டு பார்த்துட்டு வரலாம்.
ம்
இது யாரா ஏன் உங்க பொண்டாட்டி கூட பொழைக்கலன்னு கேட்டா ஏதோ அது என்ன தெரியுமா சொல்லுது,
அவளை என்ன சாப்பிட்ற வயசா?
ம்
சாப்பிட்ற வயசே கிடையாது. அதெல்லாம் குடிச்சு குடிச்சு இவ்வளாட்டமே செவப்பா இருப்பான்.
உடம்பு சரியில்லை அதனால தான் ஃபர்ஸ்ட் பொண்டாட்டி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு தானே அது கேவலம்.
இன்னொரு பொண்டாட்டி என்னன்னு
யாருக்கு உடம்பு சரியில்லையாம்மா?
அன்னைக்கு ஒரு நாள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் யாரோ ஒருத்தர் கேட்டுருக்குறாங்க.
சொல்லிட்டாளுங்க.
ம்
அப்போ வந்து எங்க சித்தி கூட தான் இருந்துச்சு.
இப்போ எங்கள் தம்பி வீட்டு வாசல் உக்காந்து உக்காந்து பில்லு சரி சரிக்கிட்டு
ம்
அப்படிங்குது. இப்படி எல்லாம் பொழைச்சி என்ன நல்லா இருக்கிறாங்க.
அவங்க ரெண்டு வாசல் நல்லா பிடிக்கிறா.
இப்ப என்னதான் பொண்டாட்டி விட்டுட்டு அடுத்தவங்களை தேடிட்டு போனாலும் பின்னாடி யாரு நமக்கு நம்மளுக்கு உதவுறாங்க
தோட்டம் எடுத்துட்டு வந்து சரி என்ன பண்ணுறது பாவம் அப்படின்னு சொல்லிட்டு
ஆமாம்.
சொல்லு.
அதான் எல்லாம் பேசுறாங்க. ஏதோ மூணு பிள்ளைங்க பார்த்து அது ஒரு பேசுவாங்க.
போய் தண்ணி ஊத்திட்டு வரேன்.
இல்லைன்னா அது பாவம்னு சொல்லிடுறேன்.
நீ தண்ணி ஊற்றி
காலையிலேயே என்னை ஏன் இப்படி பேச வைக்கிற சொல்லு.
காலையில் நானே பேச வச்சேன்.
ஆ
நீ ஏத்தான் நீ ஏத்தான் உண்மையெல்லாம் உளறிட்டு இருக்கிற.
நியாயமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க எங்க தம்பி.
உண்மையை சொல்லல, என் கஷ்டத்தை சொல்லிட்டு இருக்கேன்.
கஷ்டம்தான், ஆனால் இதுக்கு ஒரு தீர்வு இருக்குது.
ம் என்ன தீர்வு?
உங்கள் அப்பா போட்டு தள்ளிடுங்க, சரியாக போயிடும்.
அது இருந்து இப்ப என்ன பிரயோஜனம், இல்லைனாலும் என்ன பிரயோஜனம்?
என்ன தொடர்பே போதும்.
ஒரு பிரயோஜனம் இல்ல.
ஆமாம், உடம்புக்கு என்ன பிரச்சனையாம்மா?
குடிச்சு குடிச்சுட்டேன்.
அது என்னன்னே தெரியல. இங்கெல்லாம் கட்டி கட்டியா இருக்குதும்
குடிச்சு குடிச்சு கேன்சர் வந்திருக்கும்.
குடிச்சு குடிச்சு.
அதுதான் கேன்சர் வந்திருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொல்லும்.
அது போய் இப்ப நம்ம
அதான் கையில் காசு இல்லாமல் எந்த ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக முடியாது.
அதெல்லாம் சீக்கிரமாக பண்ணு பண்ணி கம்முன்னு இல்லைன்னு.
அது பெரிய சிக்கல் கொடுத்துரும்.
அப்பயும் இருந்துட்டு பாரு குடிக்கிறதுக்கு தான் கேக்குதான்.
ஆ அதான் எங்கள் தம்பி டெய்லி போயிடுறான்.
அவளுக்கு தான் விடு போ, இன்னும் நல்லா இருந்திருந்தா இன்னும் ஒரு இருபது வருஷம் இன்னும் பதினஞ்சு வருஷமாவது இருக்கும்.
ஏகாண்ட முப்பது வருஷம் முன்ன இருப்பாங்கல்ல.
ஆனால் இப்போ போய் இந்த உடம்பெல்லாம் கெடுத்துக்கிட்டு குடிச்சிக்கிட்டு நல்லா இருக்கிற லைஃப் கெடுத்துக்கிருச்சு போ, அவ்வளோதான்.
வயசாகி போயிடுச்சு.
நல்லா இருந்து வேலைக்கு போய் சம்பாரிச்சு இப்படி பண்ணிட்டோமே, இப்படி விட்டுட்டு நம்ம பிள்ளைங்களை பற்றி இன்னொரு கல்யாணம் பண்ணி பிள்ளைங்க இருக்குது, இனிமேல் நல்லா வேலைக்கு போய் சம்பாதிக்கலாம்னு நினச்சிருந்தா இந்நேரம் அப்படி படுத்து கிடக்குமா?
அவளுக்கும் மூணு பிள்ளைங்க.
தயவு செஞ்சு யாருமே பொண்டாட்டி விட்டுட்டு எங்கேயோ போனால் இந்த நிலமை தான், நோய் வந்து தான் சாகணும்.
அவளுக்கு ரெண்டு ஒரு பையன் பெரிய பிள்ளை, ரெண்டு பொட்டை பிள்ளைங்க. பையனுக்கு கல்யாணம் போயிடுச்சு, பொண்ணுக்கு கல்யாணம் போயிடுச்சு.
கண்டிப்பாக
இங்க ஒரு பிள்ளை இருக்குது.
ம்,
உண்மைதான்.
போய் தண்ணி ஊற்றிக்க.
எல்லாம் இப்போ எங்கள் தம்பி வீட்டுக்கிட்டே பக்கத்தில்
பாய்
ம்
பக்கத்தில் வீடு.
பாய்.
பாயா.
அவங்க அம்மா வீட்டில் இருக்கிற அவ.
சரி, நான் போய் குளிக்கிறேன்.
ம் என்ன குழம்பு வைக்கிற?
பாவக்கா.